சோழ மன்னர்களில் மாவீரனாக போற்றப்படும் கரிகால சோழனால் கட்டப்பட்டதுதான் கல்லணை என்பது நாம் யாவரும் அறிந்ததே. ஆனால் இந்த கல்லணை எதற்காக கட்டப்பட்டது, கட்டும்போது ஏற்பட்ட இடையூறுகள் என்ன, அதை எப்படி சரி செய்தார்கள் என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கல்லணை இந்தியாவில் உள்ள உலக பழமை வாய்ந்த அணையாகும். இது காவிரி ஆற்றின் மீது கட்டப்பட்டுள்ளது. கல்லணை திருச்சி நகருக்கு மிக அருகில் உள்ளது. திருச்சியில் அகண்ட காவேரி என கூறப்படும் முக்கொம்பில் உள்ள மேலணையில் காவிரி மற்றும் கொள்ளிடம் இங்குதான் இரண்டாக பிரிந்து செல்கிறது. ஏறத்தாழ இது கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகள் ஆகின்றது. ஆனால் இன்றளவும் சோழர்களின் கட்டிட புகழை தன் மீது தாங்கி வான் கண்டு நிற்கிறது கல்லணை. இனி கல்லணையின் கட்டமைப்பு மற்றும் வரலாறு குறித்து காணலாம். இந்த கல்லணை கரிகாலன் என்ற சோழ மன்னனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. உலகில் தற்போதுள்ள அணைகளில் கல்லணையே மிகவும் பழமையானது எனவும், உலகில் உள்ள பழமையான அணைகளில் இப்போது வரை புழக்கத்தில் உள்ள அணையும் இதுதான் என்றும் அறியப்படுகிறது. உலகின் மிக பழமையான நீர்ப்பாசன திட்டம் கொண்டது கல்லணை என்று குறிப்பிடப்படுகிறது. இதன் தொழில்நுட்பம் கல்லணையின் அடித்தளம் மணலில் அமைக்கப்பட்டது ஆகும். இந்த பழம் தமிழர் தொழில்நுட்பத்தை இன்று வரை வியத்தகு சாதனையாக புகழப்படுகிறது. கல்லணையின் நீளம் ஆயிரத்தி எண்பது அடி, அகலம் அறுபத்தி ஆறு அடி, உயரம் பதினெட்டு அடி. இது நெளிந்து வளைந்த அமைப்புடன் காணப்படுகிறது. கல்லும் களிமண்ணும் மட்டுமே சேர்ந்த ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக காவிரி வெள்ளத்தை தடுத்து நிறுத்தி வருவது அதிசயமே ஆகும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தை ஆண்ட கரிகால சோழன் காவிரியில் அடிக்கடி பெருவெள்ளம் வந்து விவசாயம் பாதிக்கப்படுவதையும் மக்கள் துயரப்பட்டதையும் கண்டு அதை தடுக்க காவிரியில் ஒரு பெரிய அணையை கட்ட முடிவெடுத்தான். காவிரியின் மேல் அணை கட்டுவது சாதாரண காரியம் அல்லவே. ஒரு நொடிக்கு இரண்டு லட்சம் கனநீர் பாயும் காவிரியின் தண்ணீர் மேல் அணை கட்டுவதற்கும் ஒரு வழியை கண்டுபிடித்தார்கள். அதன் சூத்திரம் என்ன தெரியுமா? நாம் கடல் தண்ணீரில் நிற்கும் போது அலை நமது கால்களை அணைத்துச் செல்லும். அப்போது பாதங்களின் கீழே மணல் அரிப்பு ஏற்பட்டு நம் கால்கள் மண்ணுக்குள்ளே புதையும். இதைத்தான் சூத்திரமாக மாற்றினார்கள் பழம் தமிழர்கள். காவிரி ஆற்றின் மீது பெரிய பெரிய பாறைகளை கொண்டு வந்து போட்டார்கள். அந்த பாறைகளும் நீர் அரிப்பின் காரணமாக கொஞ்சம் கொஞ்சமாக மண்ணுக்குள் புதையும். அதன் மேல் வேறொரு பாறையை வைப்பார்கள். நடுவே தண்ணீரில் கரையாத ஒருவித ஒட்டும் களிமண்ணை புதிய பாறைகளில் பூசிவிடுவார்கள். இதனால் இரண்டு பாறைகளும் ஒட்டிக்கொள்ளும். இப்படி பாறைகளின் மேல் பாறையை போட்டு படுவேகத்தில் செல்லும் காவிரி மீது கட்டிய அணைதான் கல்லணை.
இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை என அறியப்படும் சர் ஆர்தர் காட்டன் என்ற ஆங்கில பொறியியலாளர் கல்லணையை பல ஆண்டு காலம் ஆராய்ந்துள்ளார். கல்லணை பல காலம் மணல் மேடாகி நீரோட்டம் தடைப்பட்டது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தொடர்ச்சியாக வெள்ளத்தாலும் வறட்சியாலும் வளமை குறைந்து காணப்பட்டது. இந்த சூழலில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதில் காவிரி பாசன பகுதியின் தனி பொறுப்பாளராக ஆங்கிலேய அரசால் சர் ஆர்தர் காட்டன் நியமிக்கப்பட்டார். இவர்தான் பயனற்று இருந்த கல்லணையில் தைரியமாக சிறு சிறு பகுதியாய் பிரித்து எடுத்து மணல் போக்கிகளை அமைத்தார். கல்லணைக்கு அமைக்கப்பட்ட அடித்தளத்தை ஆராய்ந்த ஆர்தர் காட்டன் பழம் தமிழரின் அணை கட்டும் திறனையும் பாசன மேலாண்மையையும் உலகுக்கு எடுத்து கூறினார். சர் ஆர்தர் காட்டன் கரிகாலன் கட்டிய இக்கல்லணையை மகத்தான அணை என்று பெயர் சூட்டி அழைத்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களின் puthiya vaanam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.